ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு டீ போடுறது எப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். யாருக்கெல்லாம் மசாலா டீ வந்து ரொம்ப பிடிக்கும், ஏலக்காய் இஞ்சி டீ ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத இதில் சொல்லுங்கள். வாங்க எப்படி போடலான்னு பார்க்கலாம். நான் ஒரு பீஸ் வந்து நான் இப்போ வந்து 2 பேருக்கு டீ போட போகிறேன். நான் எடுத்து வச்சுருக்க இஞ்சியை தட்டியாச்சு, ஏலக்காவையும் ஒரு தட்டு தட்டிட்டு நல்லா வெந்நீரை நல்லா கொதிக்க விட்டு நான் அரை டம்ளர் வெந்நீர் போட்டிருக்கேன். அதில் இதை சேர்த்துடலாம். இது வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து டீ பொடி சேர்க்கலாம். அதாவது ஒரு கிளாஸ் டீக்கு வந்து நம்ம ஒரு டீஸ்பூனும் இன்னும் கொஞ்சமும் நம்ம வந்து டீ தூள் போடுவோம்ல. நம்ம வந்து 2 டம்ளர் போடணும் அப்படின்னாக்கா நம்ம வந்து ரெண்டு ஸ்பூன் டீ தூளும் கொஞ்சமும் போட்டால் போதும், 2.25 ஸ்பூன். வாங்க பார்க்கலாம் எப்படி போடுறதுன்னு. யாருக்கெல்லாம் நல்லா டீ ரொம்ப பிடிக்குங்கிறத இங்கே சொல்லுங்கள். அதேமாரி டீ ரொம்ப அவசரம் அவசரமாக போடுறத விட இதுமாரி நிதானமாக கொதிக்க வச்சு போட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். யாருக்கெல்லாம் வந்து டீ ரொம்ப பிடிக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஏலக்காவும் இஞ்சியும் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து டீஸ்பூன் வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் போடலாம். அப்புறமா இன்னொரு டீஸ்பூன் போடலாம். அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இது நல்லா ஃபில்டர் ஆகட்டும். அதுக்கப்புறமா நம்ம பால் சேர்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், டீ நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இது கூடவே சர்க்கரையும் சேர்த்துடலாம். நம்ம லைட்டாக சர்க்கரை போட்டுக்கிறோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து 3 ஸ்பூன் போடலாம். 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். நான் சின்ன ஸ்பூனால் 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். ஓகே, ஏன்னா டீ வந்து சுகர் நல்லா போட்டு தான் எல்லோரும் குடிப்பாங்க. இது நல்லா ஒரு 2 நிமிஷம் கரையட்டும். ஃப்ரெண்ட்ஸ், சுகர் நல்லா கரைஞ்சிருச்சு. நான் எடுத்து வச்சிருக்கிற ஒரு டம்ளர் பால் அதோட சேர்க்குறேன். இப்போ அடுப்பை பெருசு பண்ணிக்கலாம். நான் பச்சை பால் தான் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா கொதிக்கட்டும். கொதித்து நல்லா கலர் வரும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், டீ நல்லா கொதிக்குது பாருங்கள். நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்குது பாருங்கள், எப்படி சூப்பராக கொதிக்குதுன்னு. இந்தமாரி நம்ம கொதிக்க விட்டோம்னா அந்த பச்சை ஸ்மெல், பாலோட பச்சை ஸ்மெல் எல்லாம் போய் நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம டீ கடையில் குடிக்கிற மாதிரி அதே டேஸ்ட்டாக இஞ்சி டீ நமக்கு கிடைக்கும்.
நம்ம வந்து வெல்லம் டீ சில பேருக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ வந்து நம்ம வந்து வெல்லத்தை தனியாக ஆட் பண்ணி இது பண்ணி கரைச்சிட்டு 2 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த டீயை வந்து தனியாக போட்டுட்டு நம்ம அதோட சேர்த்துக்கலாம். ஏன்னா சில வெல்லம் வந்து திரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது பால் சேர்த்தோன்னே. அதனால நம்ம வந்து தனியாக அதை வந்து சேர்த்துக்கலாம். டீ தூளும் பாலும் நல்லா கொதித்ததுக்கப்புறமா நம்ம வெல்லத்தை வந்து வடிகட்டி நம்ம அதோட சேர்த்து எல்லாத்தையும் மொத்தமாக வடிகட்டிக்கலாம். அந்த மாதிரியும் போடலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலச்சி விட்டுட்டே இருந்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வடிகட்டிடலாம். டீ பிடிக்காதவங்க யாருமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு இது டீ தான். நம்மளோட ஃப்ரெஷ்னஸை மெயின்டைன் பண்ணுறதும் டீ தான். ஒரு டீ குடிச்சிட்டு ஓடிட்டே இருக்கவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்களுக்காக தான் இந்த டீயே. ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் கொஞ்சம் வடிகட்டியாச்சு. இதையும் இதோட சேர்த்துலாம். நல்லா ஆற்றி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டீ கடை டீ மாதிரியே எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு டீ குடிச்சிட்டு நிறைய உழைக்கிறவங்களுக்காக இந்த டீ சமர்ப்பணம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ஒரு லைக் போடுங்க, எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். இதேமாதிரி நீங்களும் டீ போட்டு குடிங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.